வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம எல்லோரும் ஒரு நாள் சந்திக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஆனா இத பத்தி பேசுறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க. மரணம் மற்றும் நிலையாமை, இத பத்தி தான் பேச போறோம். இதுக்கு ஆதாரமா வந்து உங்ககிட்டேருந்து வந்த சில குறிப்புகள், அப்புறம் முக்கியமா மரணம் வாழ்வின் நிச்சயமற்ற ஒருமைப்பாடு அப்படிங்கிற நூலோட சில பகுதிகள் எடுத்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மாண்டேன் மாதிரி மேற்கத்திய சிந்தனையாளர்கள் இருக்காங்க. அதே சமயம் மிலரேபா, துக்ஜுங் ரின்போச்சே மாதிரி திபெத்திய பௌத்த குருமார்களோட பார்வைகளும் இருக்கு. பல கோணங்கள் இருக்கு இதுல. சரி, நம்ம நோக்கம் என்ன? நாம ஏன் ஏன் மரணத்தை கண்டு இவ்ளோ பயப்படுறோம்? நிலையாமைன்னு ஒரு உண்மை இருக்குல்ல, அதை ஏன் நம்ம கண்டுக்காம இருக்கோம், இல்லைன்னா புறக்கணிக்கிறோம்? அதனால என்ன பிரச்சனை வருது? ஒருவேளை இந்த உண்மைகளை வேற மாதிரி பார்த்தா நம்ம வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதாக்க முடியுமா? சரிதானே? வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். ம் டெய்லி மரணத்தை பத்தி யோசிக்கிறோம், ரொம்ப கம்மி தான் இல்லையா? மாண்டேன் சொல்ற மாதிரி தான் மரணம் வந்து எந்த மூலையிலேருந்து வேணா வரலான்னு நமக்கு தெரியும். ஆனா அதை பத்தி நினைக்காம இருக்கிறதுக்கு தான் நாம பாடுபடுறோம். ஆட்டம் பாட்டு கொண்டாட்டம்னு வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு. ஆனா அது சட்டுன்னு நம்மளையோ இல்ல நமக்கு ரொம்ப வேண்டியவங்களையோ தாக்கும்போது ஐயோ எப்படி நிலை குலைஞ்சு போறோம். ஒரே குழப்பம், கோவம், ஒரு மாதிரி கையறு நிலை எல்லாம் வந்துடுது.
ஆமா, அந்த பயம் வந்து ரொம்ப இயல்பானதுதான். பாருங்க, நாம வந்து உயிர் வாழணும்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கைய கெட்டியா புடிச்சுக்கணும்னு பாக்குறோம். மரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச பழகுன எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி தோணுது. சரி, அந்த புள்ளிக்கு அப்புறம் என்ன? ஒண்ணுமே இல்லையா? சூன்யமா? இல்லனா நம்ம கற்பனைக்கு எட்டாத, நமக்கு சுத்தமா தெரியாத ஒரு புது நிலைமைக்கு போயிடுவோமா? இப்படி நாமளாவே கற்பனை பண்ணிக்கிறது அது பயத்தை இன்னும் அதிகமாக்குது. அதனாலதான் அதை நேருக்கு நேரா பார்க்க தயங்குறோம்.
இதுல பாருங்களேன், ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. மரணம் கண்டிப்பா வரும்னு நமக்கு தெரியும், அதுதான் நிச்சயம். ஆனா அது எப்போ வரும், எப்படி வரும்னு தெரியாது. இதுதான் நிச்சயமற்ற தன்மை. இந்த நிச்சயமற்ற தன்மையே ஒரு சாக்கு மாதிரி ஆயிடுது நமக்கு, அதை பத்தி யோசிக்கிறது தள்ளி போட. இது ஒரு நல்ல காரணம்னு மனசை நினைச்சுக்குது. மிலரேப்பா சொன்னது ஆஹா எவ்ளோ ஆழமா இருக்கு பாருங்க. நாம ரொம்ப பயப்படுறோமே, இந்த பிணம்னு ஒரு விஷயம், அது இங்கேயும் இப்போவும் நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படின்னா நம்ம இறக்குற வரைக்கும் அதுக்காக காத்திருக்க வேண்டாம், அந்த நிலையற்ற தன்மை இப்போவே நம்ம கூட இருக்குன்னு சொல்றாராம். என்ன இது?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அதான் அதோட மைய கருத்து. மரண பயம்ங்கிறது வெறும் எதிர்காலத்தை பத்தினது மட்டும் இல்ல. அது வந்து நம்ம இப்போ இருக்கிற நிலையிலேயே ஒரு பலவீனம் இருக்கு, ஒரு நிலையற்ற தன்மை இருக்கு. அத நம்ம பார்க்க மறுக்கிறோம் பாருங்க. அதுதான் நாம ஏதோ நிலையானவங்க, நிரந்தரமானவங்கன்னு ஒரு ஒரு மாயையில இருக்கோம். இந்த பயம் வந்து நம்மள பத்தி நமக்கே தெரியாததோட, நம்ம அறியாமையோட ரொம்ப கனெக்டட், ரொம்ப நெருக்கமா இருக்கு. நம்ம அடையாளம்னு எதை நினைக்கிறோம்? நம்ம பேரு, படிப்பு, வேலை, குடும்பம், சொத்து இதெல்லாம் தானே. இது எல்லாமே மாறிட்டே இருக்கும். ஒரு நாள் நம்ம கைய விட்டு போகக்கூடியதுதான். சரி, அப்போ இதெல்லாம் போயிட்டா நான்னு சொல்றது யாரு? இந்த வெளி அடையாளமெல்லாம் இல்லாம இருக்கிற அந்த உண்மையான நான் யாருன்னு நமக்கு தெரியுமா? அந்த பழக்கம் இல்லாத, முன்ன பின்ன பார்க்காத ஒரு ஆள, அதாவது நம்ம கூடவே எப்பவும் இருந்தும் நம்ம பார்க்க விரும்பாத அந்த ஆள தனியா சந்திக்கணுமா அப்படிங்கிற பயம்தான் நம்மள ஆட்டி படைக்குது. அதனாலதான்.
ரிம்போச்சேவோட ஒரு அனுபவம் ஞாபகம் வருது. அவர் வந்து திபெத்திய பௌத்தத்துல ஒரு பெரிய குரு. அவர் பிரான்ஸுக்கு போயிருந்தப்போ அங்க இருந்த கல்லறைகளை பார்த்தாராம். ரொம்ப சுத்தமா அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு சொன்னாராம், ஆஹா, செத்த பிணங்களுக்கு எவ்வளவு அருமையான வீடு கட்டி வச்சிருக்காங்க சரிதான், ஆனா ஒண்ணு கவனிச்சிங்களா, இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற பிணங்களுக்கும் அருமையான வீடு கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னாராம். இது கேட்க கொஞ்சம் கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஆனா எவ்வளவு உண்மை பாருங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போதே ஏதோ நிலையானதுன்னு நினைச்சு ஓடி ஓடி ஒரு மாதிரி உயிரில்லாத மாதிரி ஆயிடுறோமா?
ஆமா ஆமா. இது வந்து ஸ்வாங்சு ன்னு ஒரு சீன ஞானி சொன்ன மாதிரி இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தனோட ஆயுசு நீளமாக நீளமாக அவனோட முட்டாள்தனமும் அதிகமாகுது. ஏன்னா அந்த சாவை தவிர்க்கவே முடியாதே, அது எப்படியாவது தள்ளி போடணும், தவிர்க்கணும்னு அவன் படுற கவலை இன்னும் அதிகமாகுது. எதிர்காலத்துல எப்படியாவது வாழணுங்கிற அவனோட அந்த தாகம் அது அவனை இப்ப நிகழ்காலத்துல வாழ தகுதி இல்லாதவனா ஆக்கிடுது. இதுதான் நீங்க சொன்ன அந்த பெரும் ஏமாத்து வேலை. அதாவது இந்த வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம்னு ரொம்ப குறுகிய பார்வையோட இருக்கிறது. சாவு, மறுபிறப்பு நீ எதை பத்தியும் பேசாம தவிர்க்கிறது. இதனால என்ன ஆகுதுன்னா, நாம உண்மையில வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நிகழ்கணத்தை, இந்த நொடியை இழந்துடுறோம். இதுதான் இப்போதைய சம்சாரம்னு சொல்லலாம். நம்ம ஆசைகளாலையும் கவனச்சிதறல்களாலையும் நம்மள திரும்ப திரும்ப பிடிச்சு வைக்கிற ஒரு ஒரு சுழற்சி.
ஆமா, இத வந்து ஒரு மாதிரி செயல்திறன் மிக்க சோம்பல்னு கூட சொல்லலாம் இல்லையா? ஆக்டிவ் லேசினஸ்னு சொல்றாங்களே. அதாவது நிஜமான பிரச்சனைகளை, வாழ்க்கையோட அடிப்படையான கேள்விகளை பார்க்காம இருக்கிறதுக்காக நம்மள நாமளே ஏதேதோ தேவையில்லாத அவசரமான வேலைகள்ல மூழ்கடிச்சுக்கிறது. அந்த திபெத்திய கதை ஞாபகம் இருக்கா? சந்திரனைப் போல புகழ் பெற்றவன் கதை. ஒரு ஏழை மனுஷன் கொஞ்சம் தானிய மூட்டைய கஷ்டப்பட்டு கயிறு கட்டி மேல தொங்க விட்டுட்டு கீழே உட்கார்ந்து கனவு காண்றான். இந்த தானியத்தை வித்து நிறைய காசு பார்ப்பேன், அப்புறம் கல்யாணம் பண்ணுவேன், ஒரு பையன் பொறப்பான், அவனுக்கு சந்திரனை போல புகழ் பெற்றவன்னு பேரு வைப்பேன்னு இப்படியெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கான். அப்போ மேல ஒரு எலி அந்த கயிற்றை கடிச்சிடுது. டப்புன்னு அந்த மூட்டை அவன் தலைமையிலேயே விழுந்து அவன் அங்கேயே செத்து போறான். அவ்வளோ பெரிய கற்பனை கோட்டை ஒரே செகண்ட்ல ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. இது கதை மாதிரி இருந்தாலும் நம்ம பல திட்டங்கள் இப்படித்தானே இருக்கு.
மிக சரியான உதாரணம் சொன்னீங்க. நம்மளோட பல பொறுப்புகள், இல்லைன்னா பொறுப்பில்லாம நடந்துக்கிறதுன்னு கூட சொல்லலாம்.
இது எப்படின்னா, ஒரு கனவுல பெரிய பங்களாவை நிர்வகிக்கிற மாதிரி தான். தியானம் பண்ணணும், குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உடம்ப பாத்துக்கணும், இப்படின்னு முக்கியமான விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்கணும்னு நாம சொல்றோம். ஆனா அந்த நேரம் மட்டும் வரவே மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் ஏதோ ஒரு அவசரம், ஏதோ ஒரு மெசேஜ், ஏதோ ஒரு கவலை, இப்படி மனசு அலைஞ்சுகிட்டே இருக்கு. இது வந்து இப்ப இருக்கிற வாழ்க்கை முறை நமக்காக விரிச்சு வச்சிருக்கிற ஒரு வலை. பதட்டத்தையும் இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற பேராசையும் இது தூண்டி விட்டுட்டே இருக்கு. இதுல இருந்து தப்பிக்கணும்னு நாம நினைக்கும் போது இன்னும் ஆழமா மாட்டிக்கிறோம். தாகமா இருக்கும்போது போய் உப்பு தண்ணிய குடிச்சா எப்படி இருக்கும்?
ஐயோ, ஆமா.
ஆ, அது தாகத்தை தணிக்காது, இன்னும் அதிகமாக்கும். அது மாதிரி தான் இதுவும்.
சரி, இந்த பயம் இருக்கு, இந்த மாயை இருக்கு, இந்த ஓட்டம் இருக்கு, எல்லாம் சரி. இதுல இருந்தெல்லாம் வெளியே வர வழி இருக்கா? இல்ல இதுதான் வாழ்க்கைன்னு ஏத்துக்கணுமா? வேற ஏதாவது பார்வை இருக்கா இதுக்கு? கியால்சே ரின்போச்சே என்ன சொல்றாருன்னு பாப்போமா?
நிச்சயமா வழி இருக்கு. மாற்று வழி என்னன்னா, மரணத்தையும் நிலையாமையும் கண்டு ஓடாம அதுக்கு பதிலா அதை நேருக்கு நேரா பாக்குறது, அத பத்தி யோசிக்கிறது. கியால்சே ரின்போச்சே சொல்றது போல எதிர்காலத்தை பத்தி பிளான் போடுறது அது வந்து காஞ்சு போன ஆத்துல மீன் பிடிக்க பாக்குற மாதிரி. நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்காது. அதனால உங்களோட பெரிய பெரிய திட்டங்களையும் லட்சியங்களையும் கொஞ்சம் ஓரம் கட்டுங்க. எதை பத்தியாவது ஆழமா யோசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாவு எந்த நேரத்துல வேணாலும் வரலாங்கிற அந்த நிச்சயமற்ற தன்மையை பத்தி யோசிங்க. இது எவ்ளோ எவ்ளோ பிராக்டிக்கலான அட்வைஸ் பாருங்க. பதுருல் ரெயின்போச்சேன்னு இன்னொரு குரு இருந்தாரு. அவரை புத்தாண்டு அன்னைக்கு அழுவாராம். ஏன் தெரியுமா?
ஏன்?
அச்சச்சோ, இன்னும் ஒரு வருஷம் போயிடுச்சு, இன்னும் நிறைய பேர் சாவுக்கு தயாராகாமலேயே அதை நெருங்கிட்டாங்களேன்னு நினைச்சு அழுவாராம். இந்த விழிப்புணர்வு இதுதான் முதல் படி.
ஓ, அப்போ மரணத்தை பத்தி எப்படி யோசிக்கிறது? சும்மா யோசிச்சா அது இன்னும் பயத்தை அதிகப்படுத்திடாதா?
இல்ல, திபெத்திய பாரம்பரியத்துல வந்து மரணத்தை பத்தி தியானம் பண்றதுக்குன்னே முறைகள் இருக்கு. இது வந்து பயமுறுத்துறதுக்கு இல்ல, யதார்த்தத்தை உண்மைய புரிஞ்சுக்கிறதுக்கு. மரணம் நிச்சயம், அது எப்போ வேணாலும் வரலாம். அது வர்றப்போ நம்ம பதவி, பணம், புகழ் எதுவுமே நம்ம கூட வராது. இத வந்து நிதானமா திரும்ப திரும்ப யோசிச்சு பாக்குறது. சில குருமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி அவங்க டீ குடிக்கிற கோப்பைய காலி பண்ணி தலைகீழ கவுத்து வச்சிடுவாங்களாம்.
அப்படியா? எதுக்கு?
ஏன் தெரியுமா? காலையில நான் எழுந்திருப்பேனாங்கிறது நிச்சயம் இல்ல. ஒருவேளை இதுதான் என்னோட கடைசி ராத்திரியா இருக்கலாம் அப்படிங்கறத அவங்களுக்கு அவங்களே ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு தான். இது கேட்க கொஞ்சம் தீவிரமான பயிற்சி மாதிரி தோணலாம். ஆனா இது வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேஸ்ட் பண்ணாம வாழணும்னு நம்மள தூண்டும்.
இது கேட்கும்போது எனக்கு அந்த மரணத்தோட விளிம்பு வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்த உங்களோட அனுபவங்கள் இருக்குல்ல, என்டிஇஸ்ன்னு சொல்றாங்களே, அதை பத்தின ஆய்வுகள் ஞாபகம் வருது. அந்த மாதிரி அனுபவம் கிடைச்ச நிறைய பேர் அவங்க வாழ்க்கையை திரும்ப ஒரு தடவை படம் மாதிரி பார்த்ததாவும், வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் வந்து பொருளை சேர்க்கறது இல்ல, புகழை தேடுறது இல்ல, அன்பு காட்டுறதும் அறிவை வளர்த்துக்கிறதும் தான் முக்கியம்னு உணர்ந்ததாகவும் சொல்றாங்க. ஒரு அம்மா சொன்னாங்க, நாம ஒவ்வொருத்தரும் பூமிக்கு சில பாடங்களை கத்துக்க வந்திருக்கோம்னு புரிஞ்சுது. முக்கியமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கிறது, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் முக்கியம். மற்ற பொருள் விஷயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வாழ்க்கையை தீவிரமா எடுத்துக்கிறதுங்கிறது இமயமலைக்கு போய் தியானம் பண்றது மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையிலையும் செய்யக்கூடிய ஒண்ணு போல.
கண்டிப்பா, நிச்சயமா. வாழ்க்கைய சீரியஸா எடுத்துக்கிறதுனா என்ன? வாழ்க்கைய சிம்பிள் ஆக்குறது, ஒரு சமநிலைய கண்டுபிடிக்கிறது. திபெத்திய மொழியில ஒழுக்கம்ங்கிற வார்த்தைக்கு சுல் ட்ரிம்னு பேரு. அதோட நேரடி அர்த்தம் என்னன்னா பொருத்தமானதை செய்வது. அதாவது இப்ப நம்ம வாழ்ற இந்த சிக்கலான இவ்ளோ கவனச்சிதறல்கள் இருக்கிற காலத்துல எது நமக்கு உண்மையிலேயே தேவையோ, எது அர்த்தம் உள்ளதோ அதை மட்டும் செய்யறது. எது நமக்கு சரியான பொருத்தம்னு கண்டுபிடிச்சு அதன்படி வாழ்றது. இது வந்து தேவையில்லாத சுமைகளை எல்லாம் குறைச்சு மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். மன அமைதி இருந்தா தானே வாழ்க்கையோட ஆழமான கேள்விகளை பத்தி யோசிக்க முடியும், சாவு மாதிரி உண்மைகளை ஏத்துக்க தயாராக முடியும். அப்போதான் அதுக்கு நேரம் கிடைக்கும். பத்ருல் ரென்போச்சையோட இன்னொரு ஃபேமஸான அட்வைஸ் இருக்கு. சாப்பிடணும், தூங்கணும், மலம் கழிக்கணும். இது மூணும் கண்டிப்பா செஞ்சாகணும். இதை தாண்டி எதுவுமே உன் வேலை இல்ல. இது கேட்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா தோணலாம். ஆனா இதோட உள்ள அர்த்தம் என்னன்னா, வாழ்க்கையோட அத்தியாவசிய தேவைகளை தாண்டி நம்ம நேரத்தையும் சக்தியையும் கணக்கே இல்லாம சின்ன சின்ன விஷயங்கள்ல வீணாக்க கூடாதுங்கிறதான்.
ஓகே, அப்போ மரண பயத்திலிருந்து வெளியே வரணும்னா வாழ்க்கையை சிம்பிளாக்கி நிலையாமையை ஏத்துக்கணும்னு சொல்றீங்க. இந்த நிலையாமைங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இது சும்மா தத்துவம் தானா, இல்ல நம்ம அனுபவத்துல இதை உணர முடியுமா?
தில்கு கேன்சி ரின்போச்சி சொல்றது மாதிரி தான் எல்லாமே மாறிட்டே இருக்கு. நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா நிலையானதுன்னு ஒண்ணுமே இல்ல. உங்க உடம்புல இருக்கிற சின்ன முடி கூட நிலையானதில்ல. இது வந்து சும்மா தியரி இல்ல, உங்க கண்ணாலேயே நீங்க பார்க்கக்கூடிய உண்மை. புத்தரும் இதத்தானே சொன்னாரு, நம்மளோட இந்த இருப்பு இலையுதிர் காலத்துல வர மேகங்கள மாதிரி நிலையற்றது. ஒரு ஆயுட்காலம்ங்கிறது வானத்துல ஒரு மின்னல் கீத்து மாதிரி, செங்குத்தான மலையில இருந்து வேகமா ஓடுற காட்டாறு மாதிரி சட்டுன்னு ஓடி போயிடுது. நாம ஏன் இத நம்ப மறுக்கிறோம்? இல்லனா ஏன் இத உணர்றதே இல்ல?
ஒருவேளை மாற்றம்னாலே இழப்பு, கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோமோ, அதனால இருக்குமோ? வேலை போச்சுன்னா கஷ்டம், ஒரு உறவு போச்சுன்னா வலிக்குது, இளம போனா வருத்தம். இப்படி மாற்றத்தை எப்பவுமே ஒரு நெகட்டிவா தானே பாக்குறோம்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. ஆனா இதுல ஒரு பெரிய விந்தை இருக்கு, முரண்பாடு இருக்கு. நிலையாமை, இதுதான் நாம உண்மையிலே பற்றி கொள்ளக்கூடிய ஒரே விஷயம். இதுதான் நம்மளோட ஒரே நிரந்தரமான சொத்து. கேட்க ஆச்சரியமா இருக்கா?
ஆமா.
யோசிச்சு பாருங்க, வானம் இல்லைன்னா பூமி மாதிரி நம்ம சுத்தி இருக்கிற காட்சிகள் மாறலாம். பில்டிங் இடிஞ்சு விழலாம். ஆனா அந்த வெளி, அந்த ஸ்பேஸ் அது அப்படியே தான் இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையில எல்லாமே மாறினாலும் எல்லாமே மாறும்ங்கிற அந்த உண்மை மட்டும் மாறவே மாறாது. அதுதான் நிலையாமையோட சக்தி. சயின்ஸ் கூட இதை தானே சொல்லுது. இந்த பிரபஞ்சமே ஒரு தொடர்ச்சியான மாற்றம், இயக்கம், ஓட்டம். அணுக்களுக்குள்ள நடக்கிற அந்த டான்ஸ் கூட தோன்றுவதும் மறைவதுமான ஒரு இடைவிடாத ஆட்டம் தானே. எல்லாமே நிலையற்ற வடிவங்களோட ஒரு ஒரு பெரிய நடனம்.
நம்ம உடம்பு, நம்ம உணர்வுகள், எண்ணங்கள், இது எல்லாமே இந்த நடனத்தோட ஒரு பகுதி தானா? நம்ம உடம்புல செல்கள் டெய்லி பிறக்குது, சாகுது. நம்ம மூடு ஒவ்வொரு நிமிஷமும் மாறுது. சந்தோஷம், துப்பம், கோவம் எல்லாம் வருது, போகுது. நம்ம எண்ணங்கள் கூட அதுவும் நிலையற்றது தான். ஒரு ஆத்துல தண்ணி ஓடுற மாதிரி ஒரு எண்ணம் வந்த வேகத்திலேயே ஓடி மறைஞ்சிடுது. அந்த கணத்துல மட்டும்தான் அது இருக்கு. கடந்த காலம் அது இனிமே இல்ல. எதிர்காலம் அது இன்னும் வரவே இல்ல. அப்போ நமக்கு உண்மையில சொந்தமானது எது? இந்த நிகழ்கணம் மட்டும்தானா?
ஆமா, அதுதான் நவுனஸ் அல்லது நிகழ்கணம்னு சொல்றாங்க. இந்த நொடி, இந்த தருணம், இது மட்டும்தான் உண்மை. ஆனா இந்த நிலையாமையோட உண்மைய நம்ம சும்மா அறிவா தெரிஞ்சு வச்சிருக்கோமா, இல்ல உண்மையிலே உணர்ந்திருக்கோமா? இத நாமளே டெஸ்ட் பண்ணி பார்க்க ரெண்டே ரெண்டு கேள்வி இருக்கு. நீங்க உங்களையே கேட்டுக்கலாம். ஒன்னு, ஒவ்வொரு கணமும் நானும் மத்த எல்லா உயிர்களும் சாவ நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறத நினைச்சு எல்லா உயிர் மேலையும் கருணையோட நடந்துக்கிறேனா? ரெண்டாவது, சாவு, நிலையாமை இத பத்தின என்னோட புரிதல் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தையும் ஞானத்தையும் தேடுறதுக்கு என்னோட ஒவ்வொரு செகண்டையும் யூஸ் பண்ணணும் என்ன தூண்டுற அளவுக்கு தீவிரமா இருக்கா?
ம், நல்ல கேள்விகள்.
இந்த ரெண்டு கேள்விக்கும் உங்களால மனசார ஆமான்னு பதில் சொல்ல முடிஞ்சா, அப்போ நீங்க நிலையாமைய வெறும் தத்துவமா பார்க்கல, அத உங்க அனுபவமா உள்வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லன்னா அது இன்னும் புத்தக அறிவாதான் இருக்கு. அது உண்மையான விடுதலையை தராது.
சரி, அப்ப இன்னைக்கு நாம பேசுனதோட சாராம்சமும் பார்த்தா, மரண பயங்கிறது அதை நம்ம தவிர்க்கிறதுனாலையும் அறியாமையாலையும் தான் வருது. ஆனா நிலையாமைங்கிற யதார்த்தத்தை நம்ம தைரியமா ஏத்துக்கிட்டா அது பயத்திலேந்து விடுதலைக்கும் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கும் மத்தவங்க மேல கருணை காட்டுறதுக்கும் வழிவகுக்கும்னு புரியுது. இது உடனே நடந்துடாது, இது ஒரு பயணம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி எண்ணம் சொல்றேன். எல்லாமே நிலையற்றது, மாறிட்டே இருக்கிறது தான் உண்மைனா, அப்ப நம்ம பிரச்சனைகள், கவலைகள், நம்ம ரொம்ப விடாபிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற பற்றுதல்கள், இதுவும் நிலையற்றது தானே?
ஆமா, அதுவும் மாறும் தானே.
ஆமா. அப்போ சாவு வந்து நம்ம கிட்ட இருந்து அதையெல்லாம் பிடுங்கறதுக்கு முன்னாடியே, இப்பவே, இந்த கணத்திலேயே அதையெல்லாம் உண்மையா விட்டுடுறதுல எவ்ளோ பெரிய சுதந்திரம் இருக்கு யோசிச்சு பாருங்க.
இந்த நிலையற்ற தன்மையை உணர்ந்துகிட்டு ஒவ்வொரு நிகழ்கணத்தையும் முழுமையா வாழ்ந்தா நாம வாழ்ற இந்த தருணங்களோட தரம், அதோட குவாலிட்டி, அது எப்படி உயரும் யோசிச்சு பாருங்க.
ம் ரொம்ப ஆழமான சிந்தனை. இந்த அருமையான பார்வைகளை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.